உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நல்ல ஒரு மந்தி சாப்பாடு ட்ரை பண்ணணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காண்டி தான். இவங்க ஷாப்போட ஆம்பியன்ஸே நல்லா கலர்ஃபுல்லா சூப்பராகவே இருந்துச்சு. இந்த கடையில நிறைய ஃபுட் வெரைட்டி இருந்தாலும் எங்களை அட்ராக்ட் பண்ணது இந்த மந்தி தான். இந்த மந்தியை ட்ரை பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அண்ணன்ட்ட ஒரு மந்தி ஆர்டர் போட்டாச்சு. இந்த மந்தியை கண்ணு முன்னாடி பார்த்த உடனே இந்த 2 மணி நேரம் டிராவல் ஒர்த்து பரமான ஆயிட்டு. ஏன்னா நாங்கள் இந்த மந்திக்காண்டி 2 மணி நேரம் டிராவல் பண்ணி வந்திருக்கு. இன்னொரு குவார்டர் மந்தியும் ஆர்டர் போட்டிருந்தோம். ஏன்னா நாங்கள் கூட்டு போன தலைக்கட்டு அதிகம்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
அந்த சுச்சுவேஷன் தான். நானே எப்பமாட்டு தான் ஒழுங்கா இருப்பேன், அதுலயும் குறுக்க குறுக்க வந்துட்டு இருக்கான். ஆனா அந்த மந்தியை பார்த்தோன்னு இருக்கிற டென்ஷன் எல்லாம் பறந்து போச்சு. இருக்கிறதுலே படா பீஸா ஒரு பீஸை எடுத்து நம்ம பிளேட்ல வச்சாச்சு. போதும் போதும் சொல்ற அளவுக்கு ரைஸ் அதிகமாகவே எடுத்து வச்சாச்சு. அடுத்து அவங்க கொடுத்திருந்த கொஞ்சோண்டு தக்காளி அந்த சாஸையும் ஊற்றி கொஞ்சோண்டு கறியும் பிச்சு வச்சு எடுத்து வாயில வச்சு பார்த்தேங்க சார். டேஸ்ட்டு அருமையான டேஸ்ட்டு. ஆனால் நான் கூட்டு போன தலைக்கட்டுங்களுக்கு அந்த சாஸ் பிடிக்கவே இல்லை. ஆனால் இதை விட அல்டிமேட் என்னன்னா அந்த மைனஸ் தான். மைனஸை எடுத்து போட்டு விரவி கொஞ்சோண்டு கறியும் பிச்சு வச்சேங்க. அந்த டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னா சொர்க்கங்க. எப்படி சொர்க்கம்னா சொர்க்கம். இந்த மந்தி கூட யாரெல்லாம் மயனஸ் வச்சு தின்றுப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அது எப்படின்னா அது சொல்ல வார்த்தையே கிடையாது. அதை டேஸ்ட் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அது எப்படிப்பட்ட டேஸ்ட்டுன்ட்டு. நம்ம நண்பன் ஃபர்ஸ்ட் டைம் தின்றான், அவனுக்கே மந்தி நல்லா இஷ்டப்பட்டுச்சு. நம்ம இருக்கிற பசிக்கு அடுத்த ரவுண்டு வேற வெய்யாச்சு. இப்படியே கொறிச்சு கொறிச்சு சாப்பிட்டா அந்த பெரிய பீஸை காலி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அடிச்சு எடுத்து வாயில நவுத்த ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்மளே மாதிரி தானே இருப்பானோ, அவனும் பூந்து விளையாட ஆரம்பிச்சிட்டானுவ. இவன் யாரா மைனஸ்ல கோலம் போட்டுட்டு இருக்கான். ஃபைனலா போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஃபைனலா பில்லை பே பண்ணிட்டு கடையை விட்டு கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. கடைசியா அந்த ஷாப் எங்க இருக்குன்னு சொல்ல வேண்டிய டைம் வந்துட்டு. ஷாப் எங்க இருக்குன்னா நாகர்கோவில் வடசேரி பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கிற இரானி ரெஸ்டாரண்ட் தான் அந்த மந்தி பிரியாணி இருக்கு. நீங்க யாராட்டும் மந்தி ட்ரை பண்ணீங்கன்னா இங்க போய் மறக்காம ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் இந்த கடையை ரெக்கமெண்ட் பண்ண சுரேஷ் மகனுக்கு நன்றி. காய்ஸ் வரட்டா.